இன்னைக்கு அகரோன் மாதிரி ஊழியக்காரர் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகத்துல அகரோன் மாதிரி ஊழியக்காரர் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இந்த அகரோன் பண்ற போத உபதேசம் என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். அகரோனின் உபதேசம் என்ன தெரியுமா? மனுஷர் அந்த விசுவாசிங்க எது ஆசைப்படுறாங்களோ, விசுவாசிங்க நாலு பேர் எது வேணும்னு கேக்குறாங்களோ, விசுவாசிங்க நாலு பேர் எது இஷ்டப்படுறாங்களோ அது சபைக்குள்ள கொண்டு வந்து அவங்களை சந்தோஷப்படுத்துறது தான் இந்த அகரோனியோட உபதேசம். அப்படின்னா ஜனத்துக்கு என்ன வேணுமோ அது செய்யறதா இந்த அகரோனியோட உபதேசம். இன்னைக்கு உலகத்துல சபைக்குள் நடக்கிறது கூட அதுதான். அநேக ஊழியக்காரர் என்ன பண்றாங்கன்னா, வர விசுவாசிங்களை எப்படி சந்தோஷப்படுத்தணும், எப்படி அவங்கள எந்த கஷ்டம் இல்லாத அவங்களை சுகப்படுத்தணும், அவங்களை சந்தோஷப்படுத்தணும், அவங்க எப்படி என்ன பண்ணணும்னாக்கா மெச்சிக்கணும், அவங்களுக்கு ஏது இஷ்டமோ அது பண்ணி இன்னைக்கு அநேக ஊழியக்காரர் பண்றது இதெல்லாம் கூட அகரோனியோட என்ன உபதேசம். இன்னைக்கு உலகத்தில் 90% உபதேசம் அப்படிதான் இருக்குது. மனிதரை சந்தோஷப்படுறது, வர விசுவாசம் சந்தோஷப்படுறது, சந்தோஷம் வைக்கிறது. உண்மையான ஊழியக்காரன் மோசேயோட உபதேசம் என்ன தெரியுமா? இங்க ரெண்டு ரகமான உபதேசம் நாம் பார்க்கிறோம். மோசேயோட உபதேசம் என்ன? தான் கொண்டு வந்த ஜனங்கள் அவருக்காக எப்படி வாழணுமோ உபதேசிக்கிறது தான் மோசேயோட உபதேசம். இல்லாட்டி அவரோட ஜனங்கள் இருந்து எந்த ஜனத்தை ஐతే ஐகுப்திலிருந்து பரோயோட அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வந்தாரோ அந்த ஜனத்துக்கிட்ட இருந்து கர்த்தராக தேவன் என்ன எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு, கர்த்தர் என்ன வேணுங்கிறாரோ, எப்படி இருக்கும்னு சொல்றாரோ, கர்த்தருக்காக எப்படி நடக்கணும்னு அவரு சொல்றாரோ, அந்த விஷயத்தைய உபதேசிக்கிறது தான் மோசேயோட உபதேசம். உண்மையான ஊழியக்காரர் நானும் கூட அதான் சொல்றோம். கர்த்தருக்கு எது இஷ்டமோ அதான் நாங்க சொல்றோம். நீ பரலோகம் போகணும்னா எப்படி வாழணும் இந்த உலகத்துல, அதான் உங்களுக்கு உபதேசம் பண்றது. அந்த உண்மையான உபதேசம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து அதான் சொன்னாரு, நீங்க பரலோக பிதா கிட்ட போகணும்னா அவர் சித்த பிரகாரம் தான் நீங்க நடக்கணும், அவருக்கு இஷ்டமாய் ஜீவிக்கணும் அப்படின்னு அவர் உபதேசித்து பரலோக பிதா இஷ்டக்காரங்க வாழ்ந்து காமிச்சிட்டு அவர் பரலோகமானாரு. அப்போஸ்தலரும் கூட அந்த உபதேசம் பண்ணாரு. நாங்க எந்த மனிதரையும் கூட நாங்க என்ன பண்ணல, எந்த மனிதனையும் சந்தோஷப்படுத்தல. நாங்க யாரும் சந்தோஷப்படுத்த தெரியுமா? நாங்க கர்த்தராக தேவனை சந்தோஷப்படுத்துறோம். பரலோக பிதா என்ன வேணும் ஆசைப்படுறாரோ அதை பத்தி நாங்க என்ன பண்றோம், உங்களுக்கு சொல்றோம். அதே மாதிரி அது இல்லாம உங்களுக்கு என்ன இஷ்டமோ, உங்களுக்கு அனுகூலம் ஏதோ, உங்களுக்கு சந்தோஷப்படுத்துறது ஏதோ, அதைய உபதேசிக்கிற எங்க வேலை கிடையாது. அது அகரோனுடைய உபதேசம். மோசேயோட உபதேசம் என்ன தெரியுமா? கர்த்தர் உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறார், கர்த்தர் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறார், நீ எப்படி வாழ்ந்து பரலோக ராஜ்யத்துக்கு போவானுங்கிறது தான் உண்மையான உபதேசம். இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்து பரலோகத்துக்கு போகணுமோ, எப்படி வாழ்ந்தா பரலோகத்துக்கு போக முடியுமோ அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தான் உண்மையான உபதேசம். பரலோகத்து பிதா உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறாரு, எப்படி இருந்தா அவர் உன்னைய அந்த பரலோகம் சேர்த்துக்கு வாருங்கிறது தான் உண்மையான மோசேயோட உபதேசம், உண்மையான இயேசு கிறிஸ்து உபதேசம், அப்போஸ்தலர் உபதேசம்.
మరి இன்னைக்கு உலகத்துல மனிதர் எப்படி சந்தோஷப்படுத்தணுமோ, மனுஷர் எப்படி என்ன பண்ணா அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, எப்படி உபதேசம் கொடுத்தா நல்லா பணம் காசு கொடுப்பாங்க, எப்படி சொன்னா அவங்க சுகமா சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு மனிதருக்கு இஷ்டமா, மனிதருக்கு வேண்டியது, மனிதருக்கு அனுகூலமா, மனிதர் சந்தோஷப்படுத்துற உபதேசம் எல்லாம் கூட நாசத்துக்கு, நரகத்துக்கு கொண்டு போற உபதேசம். அது அகரோனுடைய உபதேசம். இன்னைக்கு இந்த ரெண்டு ரகமான உபதேசத்தைய வேறு உலகத்துல இருக்குது. பிரிய சகோதரி சகோதரன், இந்த ராத்திரி கால நேரத்துல கொஞ்சம் சத்தித்து கொண்டோம்.